சென்றனன் நான் இருந்தான். ஓம் நம சிவாய. வீடுய வைக்குமே. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. மூல திருவருள் வீடுய வைக்குமே. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் வீடுய வைக்குமே.
முப்பது உபதேசங்களையும் மூவாயிரம் பாடல்களிலே நமக்கு அருளியுள்ளார். திருவடி ஞானமே தின் சித்தி முத்தியே. ஓம் எண்ணிலா கோடி சத்தரிசி திருவடி போற்றி. கடந்ததுள்ளே கருதுவராகில் தொடர்ந்து ஓம் நம சிவாய நம ஓம் சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய நம ஓம் சிவாய நம ஓம். போடுங்க போடுங்க தெரியாது. இங்கிலீஷ்ல படிச்சு என்ன பண்றது சொன்னா ஆண்களுக்கும் பெண்கள் வை இன்னும் அநேக ரகசியங்கள் இருக்குது. மூன்றாம்
ஓம் கருணை கடலே போற்றி போற்றி. ஓம் முருகனை வழிபட்டோனே.
திருமூலர் சித்தர் சித்தாவில் வந்து பார்த்தோன்னா வந்து நவகோடி சித்தர்னே சொல்கிறாங்க. நவகோடி சித்தர்கள் இருக்கிறாங்க. அதில் வந்து பதினெட்டு சித்தர்கள் வந்து நமக்கு வந்து ஆதாரபூர்வமாக நிறையா நாங்கள் படிச்சுட்டு இருக்கோம், புத்தகங்கள் இருக்குது, படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதில் பதினெட்டு சித்தர்கள்லையும் திருமூலர் சித்தர் சொல்லப்பட்ட விடயங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உடல், உயிர், மனது அத்தனையிலும் உள்ள சூக்கும நிலையை சொல்லி இறைநிலையை அடையிறதுக்கு என்ன விதமான ரகசியங்களோ அத்தனையுமே சொல்லப்பட்டிருக்காரு. ஆக இந்த திருமூலர் சித்தரை நாம் வந்து பார்த்தோன்னா ஒரு முன்னிலைப்படுத்தணும், மக்களுக்கு முன்னிலைப்படுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு ஒரு பெரிய ஒரு எங்களுடைய சீனியர் எல்லாருமே வந்து பார்த்தோன்னா எங்களுக்கு ஆசிரியராக இருந்தவர்கள் அத்தனை பேருமே இந்த இதில் வந்து மிகப்பெரிய லெவலில் இருந்தவங்க அத்தனை பேருமே ஒன்றாக இணைந்து இதற்காக not only for இந்த இடம் மட்டும் கிடையாது, எங்கெங்கெல்லாம் சித்தருடைய ஒரு ஜீவ சமாதி, சித்தருடைய சிலை இருக்கு இருக்குதோ அந்த இடத்த போய் அதை வந்து முன்னிலைப்படுத்தி அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா நான்கு விதமான பணிகளை செய்யலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்க சித்தர்களுடைய பெரியவர்கள் குழு. இது குழுவாக இணைந்து செய்யக்கூடிய ஒரு ஒரு நிகழ்ச்சி. அது என்ன நான்கு விதமான பணிகள் அப்படின்னு சொன்னால், முதல்ல அந்த சித்தருடைய சமாதியில் இருக்கக்கூடிய சுற்றுவட்ட இருக்கக்கூடிய உழவார பணி. ஏன்னா கிட்டத்தட்ட பல சித்தர்கள் இருந்த கோயில்கள்லாம் வந்து பார்த்தோன்னா யாருமே சென்றடைய முடியாமல் இடத்துல இருக்குது. அதனால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய உழவார பணியை நாம் எடுத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி அது ஒரு முயற்சியாக எடுத்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த சித்தரை பற்றிய ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்தணும். இப்போ இங்கே சித்தர் திருமூலர் சித்தர் இருக்கிற மாதிரி பல இடங்களில் எத்தனையோ சித்தர் இருக்கிறாங்க. அந்த இடத்துல போயிட்டு அந்த சித்தரை பற்றி அந்த இடங்களில் வந்து பார்த்தோன்னா ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ரெண்டாவது ஒரு திட்டத்தை வந்து முன்னெடுத்தாங்க. மூன்றாவது திட்டம் என்ன அப்படின்னு சொன்னால், அது நினைவாக அங்கே வந்து பார்த்தோன்னா இந்த சித்தருடைய சமாதியை சுற்றி மரக்கன்றுகளை மரக்கன்றுகள்லாம் வந்து பார்த்தோன்னா வந்து மூலிகை தரக்கூடிய மரக்கன்றுகளை வந்து நடணும். நான்காவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மருத்துவ முகாம் நாம் வந்து நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செயல் திட்டத்தை வடிவத்தை ஏற்படுத்தி அதில் இந்த ஆண்டு முழுக்க ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சித்தர் கோயிலாக அவர்கள் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு இடங்களும் வந்து பார்த்தோன்னா முழுமையாக போயிட்டு இந்த மாதிரி நான்கு விதமான பணிகளை மேற்கொண்டு அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய அவர்கள் திரு சித்தர்கள் சொல்லப்படக்கூடிய அந்த புத்தகங்களை எல்லாரையும் வந்து பார்த்தோன்னா வந்து பதிப்பிட்டு அதை வந்து இப்போ இருக்கிற மக்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு ஆடியோ, வீடியோ, விஷுவல் இந்த மாதிரிலாம் வந்து பல திட்டங்களை வந்து வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக சித்தர்களுடைய ஆசீர்வாதம் பிராப்தம் இருந்தால் மட்டுமே தான் சித்தாவுடைய முழுமையான ஒரு உன்னத நமக்கு புரியும்.
இது பொதுமக்களுடைய இயக்கமாக மாற வேண்டும். எதுவுமே பொதுமக்களுடைய இயக்கமாக மாறினால்தான் அது வெற்றி பெறும். அந்த அளவில் சைவ சித்தாந்தத்தில் சொல்லியிருக்கக்கூடிய நிறைய நிகழ்வுகள் இருக்குது. திருமூலரை பற்றி சொல்லுகின்ற பொழுது நீங்கள் எல்லோரும் அறிய வேண்டியது ஒன்று, சிதம்பரம் கோயிலுக்கு எல்லோரும் போயிருப்பீங்க.
ஆனாலும் திருமூலரை சந்தித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நிறைய பேருக்கு தெரியாது. போய் கோயிலுக்கு போகும்போது வலது பக்கம் ஆதிநாதர் கோவில்னு ஒன்று இருக்குது. அதுதான் திருமூலருடைய சமாதி.
தெரியுதா? இந்த விழாவில் நீங்கள் பங்கு கொள்ளணும்னா அதுக்கு ஏதோ உங்களுக்கு ஒரு பிராப்தம் இருந்திருக்கு, அதனால இன்னைக்கு வந்திருக்கிறீங்க.
இந்த ஒரு நிறுவனம் இந்த மாதிரி சித்தர்களுடைய திருவருளாலையும் நம்மளுடைய மூத்தோர்களுடைய திருவருளாலையும் இந்த அளவுக்கு இந்த நிறுவனம் வளர்ந்துருக்கு. இன்றைக்கி இந்தியாவிலேயே பார்க்கும்போது பார்த்தா தேசிய சித்த மருத்துவனுடைய நோயாளியர்கள் வந்து பயனடையக்கூடிய எண்ணிக்கை வந்து அதிக அளவாக உள்ள நிறுவனம். எனக்கு வந்து சொல்லும்போதே வந்து புரியுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த நிறுவனம் வந்து வளர்ந்து கொண்டு வருகிறது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து நம்முடைய சித்தர்கள் திருள், நம்முடைய அப்பா அம்மா திருவருள், நம்ம முன்னோர்கள் திருவருள் தான் நமக்கு காரணம்.
ஆயுர்வேதிக், siddha, ஹோமியோபதி எல்லா எல்லா இதுக்குலேயும் ரிசர்ச் டெக்னாலஜியை என்ன பண்ண முடியுங்கிறதுக்காக ஒரு சென்டர் ஆரம்பித்தோம். அந்த டைரக்டர் இப்போ நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டாக்டர் செந்தில்வேல் அவர்களும் அவங்களோட நல்ல காண்டாக்டில் இருக்கிறாங்க. அவரோட எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக சித்த மருத்துவம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்று ஒன் மினிட் எடுத்துக்கிறேன். அதாவது இந்த கொ கொரோனா டைமில் அப்போ தான் சித்த மருத்துவம் நாட்டை நம்மளோட ட்ரெடிஷ்னல் மெடிசனோட பவர்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அதனோட பவர்லாம் யாருக்கும் தெரியாமல் இருந்தது.